கர்த்தரும் என் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த நாளிலும் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் பதினேழாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இந்த நாளிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் மாற்கு சுவிசேஷ புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அருமையான அன்பு பிள்ளைகளே, பாருங்கள், இங்கே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சொல்லுகிறார். இந்த நாட்களை பாருங்கள், யோவான் காவலிலே வைக்கப்பட்ட பின்பு இயேசு கலிலேயாவிலே இருந்து வந்து தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாட்களிலே பாருங்கள், அவர் அந்த சுவிசேஷத்தினுடைய காரியத்தில் எவ்வளவு வாஞ்சியாக இருந்தார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அந்த இந்த வார்த்தையை நாங்கள் சற்று ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், காலம் நிறைவேறிற்று என்று சொல்லி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறதை இங்கே நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் இன்றைய காலகட்டத்திலே நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதை காண்கிறோம். இந்த வேதப்பகுதி நமக்கு தெளிவாக இந்த நாட்களிலே சொல்லுகிற காரியம், காலம் நிறைவேறிட்டு என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அப்படியானால் ரெண்டாயிரத்தி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள், இந்த ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அன்றே சொல்லிவிட்டார், காலம் நிறைவேறிவிட்டது, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிட்டது என்று. அப்படியானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அங்கே தேவனுடைய ராஜ்யம் இன்னும் வரவில்லையா என்று சொல்லி இந்த நாட்களே நாங்கள் நமக்குள்ளே ஒரு கேள்வியை இந்த நாட்களிலே எழுப்பிக் கொள்ளலாம். ஆனாலும் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இந்த நாட்களிலே இருக்கிறது என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய அந்த ராஜ்யம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இந்த நாட்களிலே அங்கே தேவன் நிர்ணயித்திருக்கிறார் என்பதைத்தான் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கி, கல்வாரியில் அடிக்கப்பட்டு உயிர்த்தெழுந்து மரணத்தை ஜெயமாக விழுங்கி, அவர் மறுபடியுமா இந்த நாட்களிலே அவர் அங்கே இந்த நாட்களிலே பிதாவுடைய சமூகத்திலே போகிற வேளையிலே தேவனுடைய ராஜ்யத்தை இந்த நாட்களிலே பூமியிலே நமக்குள்ளே விதைத்து விட்டு போய்விட்டார் என்பதைத்தான் இந்த வார்த்தையூடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
அப்படியானால் தேவனுடைய ராஜ்யம் எப்பொழுது வரும், எங்கே வரும், எந்த இடத்திலே வரும், எப்படியாக வரும் என்ற கேள்விக்குறி நமக்குள்ளே எழும்ப வேண்டிய அவசியமே இந்த நாட்களிலே இல்லை. ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறபடியினால் அந்த ராஜ்யத்தை நாங்கள், தேவனுடைய ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறது என்பதை நாங்கள் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத பகுதியில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை பாருங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் சொன்ன காரியம் காலம் நிறைவேறிவிட்டது. அப்படியானால் ஆண்டவருடைய நாட்களிலே காலம் எல்லாம் நிறைவேறிவிட்டது. தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிட்டது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்பி சு சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொல்லி இந்த வார்த்தையிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். சுவிசேஷத்தை இன்றைக்கு விசுவாசிக்க வேண்டும். சுவிசேஷம் என்ன சொல்லுகிறது? அருமையான அன்பு பிள்ளைகளே, ஜனங்களுக்குள்ளே ஒரு மனம் திரும்புதல் வர வேண்டும். பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புங்கள். விபச்சாரம், போதை வஸ்து, குடிபோதை, விக்கிரக ஆராதனை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு இந்த நாட்களில் நாங்கள் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புகிறது மட்டுமல்ல, மனம் திரும்புகிறதோடு இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விசுவாசம் இந்த நாட்களிலே இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை அங்கே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆங்கில வேதாகமத்திலே எடுத்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, The time has come. He said the kingdom of God is near. Repent and believe the good news. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அந்த நற்செய்தியை இந்த நாட்களிலே நாங்கள் விசுவாசித்து மனம் திரும்ப வேண்டும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.